அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோன்னா, வேல் இருக்க பயமே சேனலில் வெள்ளிக்கிழமையில நீங்கள் இந்த ஒரு பொருளை மட்டும் பூஜை அறையில் வைத்து வழிபட்டாலே போதுங்க, வீட்டில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. அதை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரியவங்க பார்த்தீங்கன்னா வாழ்த்தும் போதே ஆசை வழங்கும் போது பார்த்தீங்கன்னா 16 வகையான செல்வங்களை பெற்று வாழ வேண்டும்னு ஆசீர்வதிப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா 16 வகையான செல்வங்களுமே அனைவருக்கும் கிடைத்திடுனா அது கிடையாதுங்க. ஒரு செல்வம் குறைவாக கூட கிடைக்குங்க. இந்த 16 வகையான செல்வங்களை நீங்கள் பெறுவதற்கு தெய்வ வழிபாடு ஒரு முக்கிய இடம் பகிது. சில குறிப்பிட்ட பூஜைகளை நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தாலே போதுங்க. இந்த 16 செல்வங்களும் பெற்று நீங்கள் வாழலாங்க. வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய நாளாக அமையுதுங்க. சுக்கிரனுக்குரிய தெய்வம் தாங்க மகாலட்சுமி கருதப்படுவதால வெள்ளிக்கிழமையில நீங்கள் மகாலட்சுமிக்கு உரிய கிழமையாக சொல்லப்படுவதால இந்த மங்களகரமான நாளை நீங்கள் தொடர்ந்து விரதம் இருந்து வழிபட்டாலே போதுங்க, அனைத்து விதமான செல்வங்களையும் பெறப்படுங்க. மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அருளும் உங்களுக்கு பெற முடியுங்க. வெள்ளிக்கிழமையில நீங்கள் மகாலட்சுமி எந்த ரூபத்தை நீங்கள் வழிபட்டால் செல்வம் குறையாமல் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். செல்வத்துக்கான தெய்வம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு தாங்க. மகாலட்சுமியை எங்கெல்லாம் வாசம் செய்கிறாளோ அங்கு பார்த்தீங்கன்னா செல்வம் குறையாம இருந்து கொண்டே இருக்குமாங்க. செல்வம் பார்த்தீங்கன்னா பணம் மட்டும் இல்லைங்க, செல்வம் கிடையாது. தானியம், தைரியம், குழந்தை பாக்கியம்னு வெற்றி உள்ளிட்டவைகளுமே செல்வங்களாக தாங்க பார்க்கப்படுது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 16 வகையான செல்வங்கள் இருப்பதாக சொல்லப்படுதுங்க. இந்த 16 வகையான செல்வங்களுமே பெற நீங்கள் அதிபதியாக இருக்கக்கூடிய அஷ்டலட்சுமிகளை வழிபடுவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடியவள் பார்த்தீங்கன்னா ஆதிலட்சுமியும் அனைத்து நலன்களையுமே தருபவள் தாங்க Gajalakshmi. செல்வத்தை தரக்கூடியவள் பார்த்தீங்கன்னா தனலட்சுமினும் உணவு தானியங்களை வழங்கக்கூடியவள் தான் தானியலட்சுமி. தைரியம் அளிப்பவள் பார்த்தீங்கன்னா தைரியலட்சுமி. வெற்றி அளிக்கக்கூடியவள் விஜயலட்சுமி. கல்வி ஞானத்தை வழங்குபவள் பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி. குழந்தை பாக்கியத்தை தருபவள் பார்த்தீங்கன்னா சந்தான லட்சுமிங்க. இந்த 8 தெய்வங்களுமே மகாலட்சுமியினுடைய பலவிதமான வடிவங்களாகவே பார்க்கப்படுதுங்க. இந்த 8 கோலங்களை நீங்கள் தவிர இன்னும் சில வடிவங்களை லட்சுமி தேவி காட்சியளிக்கிறார்.
மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா பல விதமான வடிவங்களை காட்சி அளித்தாலுமே வைபவ லட்சுமி மிகவும் சிறப்பான வழிபாடாக சொல்லப்படுதுங்க. இவரை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த நாள் தாங்க வெள்ளிக்கிழமையாக அமையுது. வைபவ லட்சுமிக்கு வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்தீங்கன்னா அவருடைய அருளை பெற வேணும்னு மனதார வேண்டிக் கொண்டு செல்வ வளமும் குறையாமலே வீட்டிலே பெருகி கொண்டே இருக்கலாங்க. வைபவ லட்சுமி பார்த்தீங்கன்னா விரதத்தை பொதுவாகவே 11 அல்லது 21 வெள்ளிக்கிழமைகளை அடிப்படையில் இருக்கணுங்க. இந்த விரதத்தை பார்த்தீங்கன்னா பால் பழம் மட்டும்தான் சாப்பிட்டு காலையில் துவங்கி மாலை வரை விரதம் இருக்கணும். வெள்ளிக்கிழமைகளை விரதம் இருப்பதாக இருந்தீங்கன்னா அதிகாலையிலே எழுந்து குளித்திடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியுடைய படம் இல்லைன்னா சிலையை ஸ்ரீ யாத்திரத்தை மனை பலகையில் தூய்மையான துணி விரித்துக்கோங்க. அதன் மீது வைத்திடுங்க. பூக்களால் அலங்காரம் செய்து பொட்டு வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபடணுங்க. நெய்வேத்தியமாக நீங்கள் பால் பாயாசம் கூட படைக்கலாங்க. மகாலட்சுமிக்கு மிகவும் பிரியமான நெய்வேத்தியம் இதுதாங்க. பிறகு நீங்கள் அஷ்டலட்சுமிகளையும் நினைத்து வழிபடணும். அஷ்டலட்சுமிக்கு உரிய கதை மந்திரன்னு சொல்லிங்க வழிபாட வேண்டுங்க. கனகதார சோஸ்திரம் அஷ்டலட்சுமி துதின்னு சொல்லி வழிபடுவது மிக சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். மாலை நேரத்தில் நீங்கள் வெற்றிலை பாக்கு, இரட்டை வாழைப்பழம், பால் பாயசம் இல்லைன்னா சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்ட பிறகு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு விரதத்தை நிறைவு செய்துக்கோங்க. பூஜை முடிந்ததும் பார்த்தீங்கன்னா தீபாராதனை காட்டிய பிறகுதான் நம்முடைய வேண்டுதல் இல்லைன்னா கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதை அஷ்டலட்சுமியுடன் முன்வைத்து மனதார வேண்டிக்கணுமா. பிறகே விரதத்தை நிறைவு செய்துக்கோங்க. இதே போல் நீங்கள் தொடர்ந்து 11 இல்லைன்னா 21 எண்ணிக்கையில் வெள்ளிக்கிழமைகளை விரதம் இருந்து வழிபட்டாலே வீட்டில் பார்த்தீங்கன்னா பண கஷ்டம் உள்ளிட்ட எந்த கஷ்டமும் இருக்காதுங்க. செல்வ வளமும் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. ஆன்மீக அலை வீசக்கூடிய அறையாக தாங்க பூஜை அறை அமைந்திருக்குது. நம்முடைய பூஜை அறையை நாங்கள் சரியாக அமைத்தாலே போதுங்க, அங்கு வந்து நேர்மறை அதிர்வுகள் அதிகரிக்குங்க. பூஜை அறையை எப்படி அமைக்க வேணும்னு என்னென்ன வைக்கணும்னு வாஸ்து சாஸ்திரங்களையும் சொல்லியிருக்காங்க. நம்முடைய முன்னோர்கள் பின்பற்றி வந்த வாஸ்து, அதாவது மனையடி சாஸ்திரம் தாங்க வாஸ்து சாஸ்திரம்னு சொல்கிறோம். பஞ்சபூதங்களையுமே திசைகளையும் அடிப்படையாக கொண்டு தாங்க இந்த வாஸ்து சாஸ்திரத்தை முறையாக கடைபிடித்து கட்டப்படக்கூடிய வீடில் பார்த்தீங்கன்னா இல்லைன்னா மனையில் வசிப்பவங்கள் எல்லா வளங்களையும் பெற்று வாழ்கிறாங்க. பொதுவாகவே வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை அறை அமைப்பது முக்கியமாக சொல்லப்பட்டாலுமே வீட்டு பூஜை அறையை வீட்டுன்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு அறையில் இல்லைன்னா வடகிழக்கு மூலையில் வரும்படி அமைச்சுக்கோங்க. ஈசான்ய மூலை தான் பூஜை அறை அமைக்க ஏற்ற இடமாக சொல்லப்படுது. அதே நேரத்தை படுக்கை அறைக்குள்ளே வரும்படி அமைத்திடாதீங்க. பூஜை அறையை பூஜைக்கு மட்டும் பயன்படுத்திக்கோங்க. ஸ்டோரும் போல வேற எந்த பொருள் வைக்கக்கூடிய இடமாக பயன்படுத்தாதீங்க. கண்ட சாமான்களையுமே பூஜை அறையில் வைத்திடாதீங்க. பூஜை அறைக்கு பக்கத்தில் இல்லைன்னா மேலே இல்லைன்னா கீழே கழிவறை குளியலறை இருக்கக்கூடாதுங்க.
சாமி படங்களை எப்போதுமே மேற்கு பார்த்தபடி வச்சிடுங்க. சாமி கும்பிடுவங்க பார்த்தீங்கன்னா கிழக்கு முகம் பார்த்து இருக்கும்படி அமைச்சுக்கோங்க. பூஜை அறையில் நீங்கள் அதிக எடையிலான பொருட்களை வைப்பதை தவிர்த்துக்கோங்க. அதற்கு பதிலாக பார்த்தீங்கன்னா அனைத்து தெய்வங்களும் இருக்கக்கூடிய படங்களை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபடலாங்க. பழைய புராதன கோவில்களிலிருந்து அபகரித்து வரப்பட்ட சிலைகளை உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வைத்திடாதீங்க. மனிதர்கள் வாழும் வீட்டிற்குள்ள கோவில் சிலைகள் வைத்து வழிபடுவது சிறப்பானது அல்லதாக சொல்லப்படுதுங்க. பூஜை அறையை சுவரை ஒட்டினா போல இல்லைன்னா சுவாமி சிலைகளை வைக்காதீங்க. சுவற்றில் மாடமிட்டு வைப்பது சிறப்புங்க. சுவற்றை விட்டு சற்று தள்ளி வைத்திடுங்க. இறந்தவர்களுடைய பூட்டோக்களை பூஜை அறையில வைத்து வழிபடாதீங்க. பூஜை அறையில நீங்க பயன்படுத்தக்கூடிய கதவுகள் எப்போதும் பார்த்தீங்கன்னா இரட்டை கதவுகளாக இருப்பது நல்லதுங்க. கதவுகளில் அலங்காரங்கள் அவரவர் வசதிக்கேற்ப செய்துக்கோங்க. கதவுகளில் மணி மாட்டிக்கொள்ளலாங்க. முடிந்தவரையுமே பூஜை அறையை இருட்டாக வச்சிருக்காதீங்க. தென்மேற்கு மூலையில் பார்த்தீங்கன்னா பூஜை அறை உள்ளே போக வாசல் பார்த்தீங்கன்னா அந்த அறையில் வடகிழக்கு மூலையில் அமைத்துக்கோங்க. வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பூஜை அறையை அமைக்கும் போது தென்மேற்கு மூலையில் பூஜை அறை அமைப்பது சிறப்பாக சொல்லப்படுதுங்க. வடக்கு மற்றும் கிழக்கு நோக்கி தலைவாசல் வைத்த வீடுகளில் தென்மேற்கு பூஜை அறை அமைப்பது சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மூலையில் வாசுபடி சரியாக படிக்கட்டுகள் அதன் மேல் தளத்திற்கு செல்லும்படி அமைத்துவிட்டு அதன் படிக்கட்டுகளுக்கு கீழே தான் பூஜை அறையை அமைப்பீங்க. இது முற்றிலும் தவறுங்க. எப்போதும் பார்த்தீங்கன்னா படிக்கட்டுக்கு அடியில் பூஜை அறையை அமைத்திடாது. அப்படி நீங்கள் பூஜை அறையை அமைக்கும் போது பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை கெடுத்து விடுங்க. சண்டை சச்சரவை அதிகரித்துங்க. மருத்துவ செலவுகள் அதிகரிக்க ஒரு காரணமாகவும் அமைந்திடுங்க. நாம் வசிக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா வாடகை வீடு இல்லைன்னா சொந்த வீடு இருந்தாலும் நாம் வசிக்கும் இடத்துல நம்மை காக்கக்கூடிய தெய்வத்திற்குன்னு தனியாக ஒரு இடத்தை ஒதுக்கிக்கோங்க. தெய்வத்தினுடைய அருள் இருந்தால் மட்டும்தாங்க நாம் அனைத்து விதமான நலன்களையுமே பெற முடியுங்க. வீடுகளில் பார்த்தீங்கன்னா தனியாக பூஜை அறைன்னு இருக்குங்க. ஆனால் வாடகை வீடுகளில் பார்த்தீங்கன்னா சிறிய வீடுகளில் இருப்பவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வசதி இருக்காதுங்க. சிறிய இடத்தை மட்டுமே வழிபாட்டிற்காக ஒதுக்கி வைத்துக்கோங்க. பூஜை அறை எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எந்தெந்த சுவாமி படங்கள் வீட்டில் வைக்கணும், பூஜை அறையை எப்படி பராமரிக்கணும் பல சந்தேகங்கள் இருக்குங்க. அந்த சந்தேகத்துக்கான விடை இனி பார்க்கலாம். பூஜை அறை பார்த்தீங்கன்னா தெய்வ படங்களை நாம் வைப்பதற்குன்னு ஒதுக்கி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சிறியதோ பெரியதோ அந்த இடம் சுத்தமாகவும் நறுமணம் இருக்குமாறு வச்சுக்கோங்க. சுவாமி படங்களை நீங்கள் கிழக்கு, மேற்கு, வடக்கு திசைகளை நோக்கி இருக்கும்படி வச்சிடுங்க. தட்சிணாமூர்த்தி, நடராஜர் போன்ற சுவாமி படங்களை தெற்கு நோக்கி வைத்து வழிபடுங்க. இறந்தவர்களுடைய படங்களை பூஜை அறையில் இல்லைன்னா சுவாமி படங்களோடு சேர்த்து வைத்து வழிபடாதீங்க. நம்முடைய முன்னோர்கள் வைத்து வழிபட்ட படங்கள் இருந்தாலும் கூட நன்றாக இருந்தால் மட்டுமே வழிபாட்டுக்கு பயன்படுத்துங்க. சேதமடைந்த சுவாமி படங்களையோ அல்லது சிலைகளை வீட்டில் வைத்து வழிபடாதீங்க.
சிலைகளை வைத்து வழிபடுவதாக இருந்தீங்கன்னா சிறியதாக இருக்க வேண்டுங்க. தினமுமே பார்த்தீங்கன்னா அதுக்கு அபிஷேகம் அலங்காரம்னு ஆராதனை செய்து தாங்க நெய்வேத்தியம் படைத்து வழிபடணுங்க. ஒரு கோவிலுக்கு போய் அங்குள்ள சுவாமி படங்களை வாங்கி வந்து நீங்கள் வீட்டில் மாட்டி வைத்தால் மட்டும் போதாதுங்க. அந்த தெய்வம் பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் நிலை பெற்று இருக்க நினைக்கக்கூடாது. அந்த தெய்வத்திற்குரிய மந்திரமும் பதிகங்களை தொடர்ந்து பாராயணம் செய்து கொண்டு இருக்கணுங்க. அந்த ஒளியால் ஈர்க்கப்பட்டு தான் அந்த தெய்வமே படத்திற்கு உருமாறிங்க. அந்த தெய்வத்தினுடைய அருள் நிலைத்துக்குமா. உரியேற திரியேறுன்னு சொல்லுவாங்க. சிலர் வீடுகளில் பார்த்தீங்கன்னா தெய்வ படங்கள் தங்களிடம் பேசுவதை போல இருப்பதற்கு இதுதாங்க காரணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.